நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மலத்தீர்வுகள் மனிதனுடைய ஒட்டுமொத்த மனதுக்கான தீர்வுகள், மனமற்ற நிலையை இலகுவாக தெரியப்படுத்தும் தீர்வு முறை, நோய் என்பதற்கும் பிரச்சனை என்பதற்கும் மூல காரணமான மனதின் முரண்களை பற்றி அறியக்கூடிய விஷயத்தை மலத்தீர்வுகள் சொல்லிக்கொண்டே வருகிறது. உலகத்தில் நிறைய பேர் நிறைய பல்வேறு விதமாக மலத்தீர்வுகளை பயன்படுத்தி கொண்டு வருகிறார்கள். எந்த மாதிரி பயன்படுத்தினாலும் விளைவை தரக்கூடியது, எவ்வாறாக பயன்படுத்தினாலும் அதனுடைய பியூரிட்டி என்று சொல்லக்கூடிய தூய்மை, புனிதத்துவம் மாறாமல் மாற்றத்தை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறதுல மிகவும் உயர்வான தீர்வு முறையாக மலத்தீர்வுகள் இருக்கிறது. நாம் ஒரு குறிப்பிட்ட காலம், ஒரு 2-2.5 வருஷமாக பொது வெளியில் நம்ம மலத்தீர்வுகளை பற்றிய தெளிவுகளையும் நம்முடைய புரிதல்களையும் நாம் கண்டுபிடித்த ஒரு ஃபைண்டிங்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இது இந்த மாதிரி நடக்குது, நடந்திருக்கு, இதை இப்படி பயன்படுத்தினா விளைவு வரும் அப்படின்றத சொன்னதை அடிப்படையில் பல ஆயிரக்கணக்கான மனிதர்கள் தங்களை தாங்களே குணப்படுத்தி கொண்டும் மற்றவர்களையும் குணப்படுத்தி கொண்டும் வருகிறார்கள். நம்மை தொடர்ச்சியாக பயன்படுத்தக்கூடியவர்கள், அதாவது இந்த தளத்தை பயன்படுத்தக்கூடியவர்கள் மிகப்பெரிய மாற்றத்தை தனக்குள்ளே நிகழ்த்தி கொண்டும் அவர்களுக்குள்ளே இருக்கிற அந்த அகத்தை பார்ப்பதற்கான வழிகளையும் கண்டு கொண்டிருக்கிறார்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த தளத்தின் நோக்கமே முதலில் இருக்கக்கூடிய பதிவுகளை பார்த்தாலும் இப்போ பார்த்தாலும் எந்த விதமான வேறுபாடுகளும் இல்லாமல், எந்த விதமான தட பிறழ்வுகளும் இல்லாமல் ஒரே விஷயத்தை மையமாக வைத்து கொண்டு இயங்கிக் கொண்டு வருகிறது இந்த தளம். இதற்கு நம்முடைய மூதாதையர்கள், நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய குருமார்கள் எல்லாமே 3 பேரும் ஒன்று தான். அவங்க வழிகாட்டுதல் பேரில் தான் நம்ம அதை நடந்துட்டு வரோம். பிரபஞ்ச இயக்கத்தினுடைய ஒரு கூறு இது.
எப்பயுமே இப்போ பிரபஞ்சம், இந்த உலகம் தடம் மாறி எப்பயுமே போய்கொண்டு போயிட்டே இருக்க முடியாது. ஒரு இடத்துல தடுத்து நிறுத்தும், ஒரு இடத்துல நிறுத்தும், நிறுத்தி திருப்பி விடும். அந்த விஷயந்தான் இந்த தளத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நிறைய பேருடைய வாழ்க்கையை நிறுத்தி திருப்பி வேற ரூட்லலாம் காமிக்காம தன்னை நோக்கிய பயணத்திலே ஆழ்ந்து போகும்போது மிக பிரம்மாண்டமான மாற்றத்தை பார்த்து கொண்டு வருகிறார்கள். அதற்காக அவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், நன்றிகள். ரொம்ப நாளாக வந்து நிறைய விஷயங்கள் மிகினும் குறையினும் நோய் செய்யும் அப்படின்னு ஒன்று இருக்குது. மனம் என்ற நிலையில மனதை கொண்டு எதை செய்தாலும் அது நோய். நல்லா ஞாபகம் வச்சுங்க. மனம் என்ற நிலையில மனதை கொண்டு எதை செய்தாலும் ஒரு நோய் தான். ரோசக்ரூஷன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய குரூப் வந்து இங்கிலாந்து மையமாக வச்சு அதனுடைய அடிப்படை பார்த்திங்கன்னா இஜிப்சியன்ஸு, கபாலா போன்றவங்களை அடிப்படையில் வைத்து அது இயங்கி கொண்டு வந்து இருக்கிறது. இப்போ கூட சமீபத்தில் மிக பிரபலமாக வந்திருக்குது. மிஸ்டிக்கல் கிறிஸ்டியானிட்டின்லாம் சொல்லுவாங்க. அதை தன்னை நோக்கி பயணத்தில் மூணாக பிரிக்கிறாங்க. அதாவது திங்கிங் ஃபேக்கல்ட்டின்னு சொல்லக்கூடிய மூளையை அடிப்படையாக வைத்திருக்கிற ஒரு அறிவு, அப்புறம் இதயத்தை அடிப்படையாக கொண்டு வச்சிருக்கிற ஃபீலிங் ஃபேக்கல்ட்டின்னு சொல்கிறது, உணர்வை அடிப்படையாக கொண்டு வைத்து கொண்டிருக்கிறது. அப்புறம் கீழ்நிலையில் மூலாதாரத்தை அடிப்படையாக வைத்து கொண்டு இருக்கிற will faculty. Will faculty தான் ஈகோ, அந்த டெவலப்மெண்ட். மூணாக வந்து பிரித்து அந்த அவங்களுக்கு ப்ராக்டிஸ்லாம் இருக்குது. அதில் பார்க்கும்பொழுது நம்ம இந்த மூணையும் ஒருங்கிணைத்து ஒரு முழுமையான மனிதனாக உண்டாக்குவதற்கான முயற்சிகள் வந்து மலர்கள் நமக்கு தருது. இதில் மிக முக்கியமாக என்னென்னா, மனதை கொண்டு நீங்கள் எதை செய்தாலும், மனதின் அடிப்படையாக செய்து எதை வைத்து செய்தாலும் அது அகங்காரத்தை தோற்றுவித்து கொண்டே இருக்கும், ஒரு அடிமைத்தனத்தை உண்டாக்கி கொண்டே இருக்கும். நம்ம கூட பயணம் பண்ணுறவங்களுக்கு அடிக்கடி நம்ம சொல்லியிருக்கோம், முன்னாடியே ஒரு காம்பினேஷன் போட்டிருக்கோம், RW red chestnut walnut அப்படின்னு சொல்லி போட்டு நீங்கள் கட் பண்ணிவிட்டு உங்களை நோக்கிய பயணத்திற்கான வழிகளை பண்ணி கொண்டு நீங்கள் இந்த சேனலை கூட பார்க்காம இந்த ரெமெடி மட்டும் சாப்பிட்டுட்டு அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் அதை காம்பினேஷன் சொன்னோம். இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா, நம்ம நிறைய ஒரு 4 மாத காலமாக தெளித்தல், ரெமடியை பற்றி சிந்தித்தல், அதுக்கப்புறம் சில பேர் ஒரு 1.5 வருஷம் 2 வருஷமாக அதிகப்படியாக நம்மளுடைய சேனலில் வந்து அவங்களுடைய நாட்களை செலவிடுதல். அதாவது ஓஷோ ஒரு இடத்துல ஒரு புக்கில் சொல்லுவார். அந்த புக்கு பேர் வந்து அஷ்டவக்கர மகாகீதையில் ஒரு 18 16 வால்யூமும் இன்னும் வந்திருக்கு. அதில் ஒரு இதில் சொல்லுவார், முதலில் அறம் அறமற்ற நிலை, அறம் அறமற்ற நிலை அப்படின்ற ஒரு நிலை, ரெண்டு நிலை இருக்குது, இருமை. அந்த இருமையில் வந்து நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டியது அறத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். அடுத்து ஒரு கட்டத்தில் வரும்போது அறத்தையும் கைவிட்டு அறம் அறமற்ற தன்மைன்ற நிலையில மாறி அந்த அறம் தோன்றுவதற்கு முன்பாக இருந்த நிலையில நின்று அப்படியே அமைதியாக இருக்கணும் அப்படின்ற நிலையை சொல்லுவோம். கான்சியஸ்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல்ல அன்கான்ஷியஸ் கான்சியஸ்னஸ், கான்சியஸ்னஸ் அதாவது விழிப்புணர்வு, விழிப்புணர்வு அற்ற நிலையில ரெண்டு நிலை இருக்குமானால் விழிப்புணர்வு அற்ற நிலையிலிருந்து விழிப்புணர்வு பெறுவது நல்லது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் விழிப்புணர்வுன்ற நிலையும் நம்ம இல்லாம மௌனமாக, ஏதுமற்றவர்களாக, ஏதும் அறியாதவர்களாக, ஏதும் அறிய தேவையற்றவர்களாக மாற வேண்டும். எனி அடிஷன், எனி இன்ஃபர்மேஷன், எந்த தகவலும், எந்த புற விஷயமும், எந்த விதமான சிஸ்டமும், எந்த விதமான வியாக்கியானங்களும், எந்த விதமான ஒரு பயிற்சியும் கூட ஒரு இடத்துல நமக்கு தேவையற்றதாக இருக்கும். அதுக்கான அந்த அந்த நிலையை உணர்வதற்காக தான் இந்த காம்பினேஷன் RAW ராசி ரா சிசி அப்படின்னு வச்சுக்கலாம். அதில் மிக முக்கியமாக நாம் வந்து இந்த சேனலை பயன்படுத்த மிக முக்கியமான இந்த சேனலோட முக்கியமான காம்பினேஷன் அப்படின்னு சொல்லியிருக்கோம். முதல் விஷயம், 38 ரெமெடி தெளிச்சாச்சு, காம்பினேஷன் போட்டு முழுமைப்படுத்தியாச்சு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த red chestnut, aspen, walnut, Centaury, cerato, இந்த 5 remedy, red chestnut, aspen, walnut, Centaury, cerato, இந்த 5 ரெமெடி என்ன பண்ணும் அப்படின்னா, நாளையிலிருந்து இந்த ரெமெடியை நாம் எடுக்க ஆரம்பிக்கலாம். ஒரு 2 நாள் எடுக்கணும், ஒரு நாள் விட்டுறணும். அடுத்த ஒரு நாள் ராக் வாட்டர் போட்டுட்டு திருப்பி 2 நாள் எடுக்கணும், ஒரு நாள் விட்டுடணும், ராக் வாட்டர் போடணும். இந்த மாதிரி ஒரு 5 சுற்று 4 4 நாள், 4 5 20 நாள் எடுக்கணும். அந்த டைமில் என்ன பண்ணணும்னா, ஃப்ளவர் ரெமடி பற்றியோ இந்த சேனலை பற்றியோ இல்லை மலர் தீர்வுகளை மற்றவங்க கொடுக்குறத பற்றியோ எதையும் சிந்திக்கக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது, சேனலே பார்க்கக்கூடாது, ஃப்ளவர் ரெமடி பற்றி திங்க் பண்ணக்கூடாது. எதுவுமே வந்து நம்மை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வழிகளை இந்த உலகத்தில் நம்ம வைத்திருக்கக்கூடாது. அது அது எண்ணம், அது வந்து இது தகவலாக சொல்கிறோம். இந்த சேனலை பார்க்கக்கூடாது, ஃப்ளவர் ரெமடி பற்றி சிந்திக்கக்கூடாது, அதை பற்றி அதிகமான தன்மைகளை பற்றி பெருசாகவும் சிந்திக்கக்கூடாது, சிறுசாகவும் சிந்திக்கக்கூடாது. அப்படியே சும்மா அமைதியாக ஒன்றுமே இல்லாமல் அந்த ரெமெடியை மட்டும் போட்டு ரெட் செஸ்னட் என்ன பண்ணணும்னா எந்த விதமான தேவையற்ற தொடர்புகளையும் கட் பண்ணும். மலர்களோடு இருத்தல், தொடர்பு அதிகமாக இருத்தலும் ஒரு தேவையற்ற தொடர்பு தான். ஆன்மாவோடு தான் இருக்கணும் நம்ம. இந்த மலர்களை வைத்துக்கொண்டே இந்த மலர்களோட தொடர்பை துண்டிக்கிறதுன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் நமக்கு கிடைச்சிருக்கு. இது வேற சிஸ்டத்துல இருக்கவே இருக்காது, தியானத்தில் மட்டும் தான் நிகழும். நல்ல ஆழ்ந்த தியானத்தில் தியானம் தேவையில்லை என்ற நிலையில கைவிட்டுருவோம் தியானத்தை. நல்ல ஆழ்ந்த புரிதலில் மலர்களை புரிந்த ஒருவன் மலர்கள் அவனுக்கு தேவைப்படவே கூடாது. இந்த முக்கியமான பதிவு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்பது ரெட் செஸ்னட்டில் தொடர்புகள் சேனல்லிருந்து, என்னோட பேச்சிலிருந்து, மலர்களிலிருந்து, மலர்களுடைய தீர்வு பற்றியும் அதனோட உயர்வு பற்றியும் அது சாதாரண விஷயம்தான் அப்படின்னு ஒரு சாதாரண நிகழ்வாக மாற்றிவிடும் ஒன்று. அதுக்கப்புறம் அதிகமாக ரெமடி பற்றி சிந்தித்தல், மற்றவர்களை பற்றி சொல்லுதல், மற்றவர்களை குணப்படுத்துதல் என்பது, அதுக்கப்புறம் இந்த பல்வேறு விதமான ரெமடியை பற்றி சொல்லிக்கொண்டே கேட்டுக்கொண்டே இருத்தல் என்பது அடுத்தடுத்த அடுத்த அடுத்தடுத்த நிலையில் மனதை இயக்க வைத்து கொண்டிருக்கிறது. ஆஸ்பன் அதையும் கட் பண்ணிடும். இந்த ரெண்டும் ரெட் செஸ்னட்டும் ஆஸ்பனும் உங்களுடைய ஃப்ரீக்குவன்சியை ஹையர் லெவல்னா பிரபஞ்சத்தோடு, அதாவது புலன்களிலிருந்து, ஒரு தகவல்களிலிருந்து, ஒரு டேட்டாவிலிருந்து, ஒரு மலரிருந்து, ஒரு சிஸ்டத்துலேருந்து, எல்லா வகையிலிருந்தும் உங்களை கட் பண்ணி ஒரு டக்குன்னு ஒரு லிஃப்ட் கொடுக்கும் ஆஸ்பனில், ரெட் செஸ்னட்லேருந்து ஆஸ்பன். அதுக்கப்புறம் வால்நட்டில் ஒரு டிரான்சென்டென்டல் ஸ்டேட், ஒரு வளர்ச்சிதை மாற்றம்னு சொல்லலாம், ஒரு அடுத்த கட்ட நிலைக்கு எடுத்துகிட்டு போகும் வால்நட்டில். ஒரு அதாவது கீர் மாற்றுற மாதிரி, கீர் கூட வால்நட்டு தான். அதாவது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு. இப்போ இந்த தளம் என்பது ஏதோ வந்து ஃப்ளவர் ரெமடி சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் போட்டு வியூஸ் வர வச்சு அதெல்லாம் இதனுடைய நோக்கம் கிடையாது. டேஞ்சிபிளாக நல்ல தெளிவாக உள்ளுக்குள்ளே ஒரு மாற்றத்தை நிகழ்த்துவதற்கான ஒரு வழியாக அந்த சேனலை நான் பார்க்குறேன். இந்த சேனல், அதாவது எதை நான் பெற்றிருக்கிறேனோ அதை பெற்றதை பெற்றவாறு பகிர்தல். அதாவது ஒரு வீடியோ எடுக்கிறோம், அந்த வீடியோவை அப்படியே வந்து பாஸ் பண்ணி இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் அதை தான் நம்ம பண்ணிட்டு வரோம். மேலே கொடுக்குறவன் ஒருத்தன், வாங்குறவன் ஒருத்தன், நடுவில் இருக்கிறது எதுவும் கிடையாது. எல்லாமே அதன் அதன் போக்கில், அதன் அதன் நிலையில், அதன் அதன் இடத்தில் சரியாகவே நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த இடத்துல இருக்கும்போது வால்நட்டில் சேஞ்சஸ் என்ன பார்க்குறோன்னா, இது வரைக்கும் நான் வைத்திருந்த தொடர்புகள், நான் வைத்திருந்த சித்தாந்தங்கள், நான் வைத்திருந்த கோட்பாடுகள், நான் மலர்களை பற்றி வைத்திருந்த தகவல்கள், அதை பற்றிய உயர்வு தாழ்வு, அதனால் நான் செய்த நன்மைகள் தீமைகள், இல்லாட்டி அதை வைத்துக்கொண்டு நான் என்னை உயர்வாக நினைத்து கொண்டது, தாழ்வாக நினைத்து கொண்டது எல்லாத்தையும் அடித்து கிளியர் பண்ணி ரா, அதை ரான்னா என்ன, அப்படியே சாதாரணமாக எந்த விதமான கலப்பும் இல்லாமல். ரா மெட்டீரியல் அப்படின்னா கலப்பு இல்லாத இயற்கையாகவே உங்களை வைக்கும். ஈவன் வந்து நம்ம சுற்றி இருக்கிற தெரிந்தோ தெரியாமலோ என் மூலமாக வந்த ஒரு இந்த ரெமெடியெல்லாம் பெரிய விஷயம்னு சொல்லக்கூடிய தகவல்களை வந்து பெற்று அதை வந்து பெரிதாக நினைத்து கொண்டிருக்கிற விஷயத்தை கட் பண்ணுறது, இந்த தளத்தின் மூலமாக வந்த விஷயத்தை கட் பண்ணுறது சென்டாரி. நல்ல விதமாக ஒருத்தரை கண்ட்ரோல் பண்ணாலும் அது தப்பு. அது எந்த காலத்திலும் இந்த தளம் உருவாக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. அதுக்கு தான் இந்த காம்பினேஷனு, இந்த ரெமிடியல் சிஸ்டமே, இந்த காம்பினேஷனை போட்டிருக்கோம். அதே மாதிரி செரட்டோவில் மிக தெளிவான சென்டாரியில் தொடர்புகள், நல்ல தொடர்பும், நான் வைத்திருக்கிற கருத்துக்கள் நல்ல கருத்துக்கள், அதை அவங்க செயல்பட்டால் நல்லது நடக்கும் அப்படின்னு ஒரு இவன் கூட இருந்தால் நல்லது அப்படின்னு நினைக்கிறதும் வந்து சில பேர், சில குருமார்கள் சில விஷயங்கள்ல வந்து இவன் நல்லது, இவனுக்கு நல்லதான் நினைக்கிறேன், இவன் நம்ம கூடயே இருக்கணும், இவனை உயர்த்தி விடலாம் அப்படின்னு நினைக்கிறதும் அவனோட சுதந்திரத்தை பறித்தல்.
அது சென்டாரியில் மாறிடும். செராட்டோவில் மிக தெளிவான ஞானம், கரெக்டாக இண்டிவிஜுவலாக எல்லாமே எல்லா ரெமடியும் பார்த்தீங்கன்னா யூனிக்னஸையும் இண்டிவிஜுவலையும் தனித்தன்மையும் உணர்த்தக்கூடியது. செராட்டோவும் தனித்தன்மை, சென்டாரி ஒரு வகையில் செராட்டோ என்பது ஒரு கரெக்டான ஞானம் மலர்களை பற்றியும் இந்த தளத்தை பற்றியும் நம்மை பற்றியும் கிடைக்கிறது. சென்டாரியில் எந்த விதமான அடிமைத்தனமும் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் வீடியோ பார்த்துட்டு இருக்குது, எப்போ பார்த்தாலும் அதை பற்றி சிந்தித்து கொண்டு இருக்கிறது, எப்பயுமே நம்ம வந்து ஒரு கண்ட்ரோலில் இருக்கிற மாதிரி ஒரு இடத்துல ஃபீல் ஆகுறது, அதெல்லாம் கட்டாயிடும். வால்நட்டில் அடுத்த நிலைக்கு எடுத்துகிட்டு போகிறது. ஆஸ்பனில் access to the cosmic realm அப்படின்னு சொல்லக்கூடிய பிரபஞ்சத்தினுடைய ஓட்டத்தோடு இணைதல். அப்புறம் ரெட் செஸ்னட்டில் பரிபூர்ண சுதந்திரம். அப்போது என்ன நடக்கும் அதில் அப்படின்னா, இந்த காம்பினேஷனில் 2 நாள், ஃபஸ்ட்டு 2 நாள் இந்த காம்பினேஷன் எடுக்கிறோம். ஒரு 3 வேலையும் 4 வேலையும் 4 டைமும் தெளிக்கிறதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் ரெமெடி எடுங்க. ஒரு நாள் எந்த ரெமெடி எடுக்காதீங்க. ஒரு நாள் ராக் வாட்டர் எடுங்க, திருப்பியும் 2 நாள் எடுங்க. இந்த மாதிரி 5 நாள் இந்த மாதம் ஃபுல்லாக இன்றைக்கி வச்சுட்டிங்கன்னா 29ஆம் தேதி வரைக்கும் இந்த காம்பினேஷன் எடுத்துகிட்டு மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் ரெமெடி பற்றியோ, எந்த விதமான தியான பயிற்சிகள் பண்ணியிருந்தாலும் அதை பற்றியோ, எந்த விதமான புத்தகங்கள் டெய்லி படிக்கிறது, இல்லை ஸ்லோகங்கள் கேட்குறது, இல்லாட்டி எதனா சச்சங்கள் போகிறது, எல்லாத்தையும் நிறுத்துங்க. எந்த விதமான தொடர்புகளும் மனதின் மூலியமாக எந்த தொடர்புகளும் நமக்கு தேவையில்லை. சேனல் பார்க்குறது, இல்லாட்டி ஒரு புனித புத்தகம் படிக்கிறது, சிஸ்டத்தில் இருக்கிறது, தியானம் பண்ணுறதுக்குன்னு ஒரு வரையறை இருப்பது, எல்லாத்தையும் எல்லாமே ஃப்ரீயாக ரிலாக்ஸாக எல்லாத்தையும் எடுத்து போட்டு அமைதியாக சைலண்ட்டாக கவனிச்சுனே வரணும். கவனித்தல் இயல்பாக சாதாரணமாக நடக்கக்கூடிய காரியங்களை பண்ணிகிட்டே வாங்க. இந்த ரெமெடி இந்த மாதிரி பேட்டர்னில் ஒரு 20-21 நாள் செய்யுங்க. செய்த பிறகு பாருங்கள், அப்போ தான் புரியும் நாம் என்ன சொல்ல வரோம் அப்படின்னு. அப்போ நம்ம எந்த நிலையிலும் இந்த தளத்தை உருவாக்கிய நபர், அதாவது நான் எந்த விதமான அடிமைத்தனமும் நம்ம ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். தனித்தன்மையோடு இந்த பிரபஞ்சம் எப்படி நம்மை விட்டு இருக்கிறதோ, ஏதுமற்ற எல்லாமாக இருக்கிற அந்த பிரபஞ்ச உருவத்தில் இருக்கிற நாம எப்படி இருக்கணுமோ அப்படியே இருக்கணுன்றது தான் விருப்பம்.
இதுதான் நம்மளோட கடமையும், இதுதான் உண்மையும். மற்ற எதுவுமே நமக்கு வந்து பயன்படாது, பயன் தராது. ஒரு கட்டத்தில் ஒரு இடத்துல போய் நம்ம சிக்கிடுவோம். அதனால் இந்த RAWCC COMBINATION வந்து பல்வேறு நிலை கட்டுப்பாடுகளிலிருந்து விடுவிக்கும். ஈவன் ஆழ்ந்து உள்ள பார்க்குறவங்க பஞ்சபூதத்தினுடைய அடிப்படையில் இருக்க கட்டுப்பாடுகளிலிருந்து நீங்கி அப்படியே பிரபஞ்சமாக நிற்கிற காட்சிகள், பார்வைகள், அனுபவங்கள்லாம் கிடைக்கும். அப்போ பஞ்சபூதங்களுடைய இணைப்பு இல்லைனாவே கர்மா கிடையாது. அதில் வந்து total blissful state, total existential state, பரிபூர்ணமான நான் யார், நான் எங்கேருந்து வந்தேன், எனக்கு எல்லாம் தெரியும், எதுவும் தெரியாத நிலையில் எடுத்துகிட்டு வந்து நிறுத்தணும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு மாதம் பொறுத்து நீங்கள் கொடுக்குற, நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பிரபஞ்சத்தினுடைய ஒரு வேலையாகவே இருக்கும். வேலைன்னு கூட சொல்ல முடியாது, பிரபஞ்சத்தினுடைய ஒரு இயக்கமாக, ஒரு கூறாக, காற்றாட்டு வெள்ளத்தில் சுனாமியில் மேலே பயணப்படக்கூடிய ஒரு தூசு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கை இருக்கும். அவ்வளோ அவ்வளோ ஒரு மகிழ்ச்சிகரமானதாகவும் முழுமையானதாகவும் பரிபூர்ணமானதாகவும் ஒரு பேரானந்த நிலையில் இருப்பதாக இருக்கும். அதனால் இந்த தளம் சுதந்திர தன்மை ஒவ்வொரு இடத்திலும் ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு தன்மையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எது மனதை கொண்டு நாம் இயக்கினாலும் செய்தாலும் அது சுதந்திரம் அல்ல. மனமற்ற நிலையில் பரிபூர்ணமாக அந்த பிரபஞ்ச ஓட்டத்தோடு பிரபஞ்சமாக நின்று ஆற்றக்கூடிய அனைத்தும் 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 தெய்வீகம். அந்த தெய்வீகத்தை நோக்கி பயணப்படுவதற்கு இந்த RAWCC COMBINATION உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். பயன்படுத்திட்டு அதுக்கு இடையில கூட நம்ம எதுவும் அதிகமான பதிவுகள் கூட போட வேணான்ற ஒரு முடிவில் இருக்கிறோம். அதனால் அதை அப்படியே உள்முகமாக பார்த்துட்டு வாங்க. ஒரு கட்டத்தில் பார்ப்பதும் பார்க்கப்படுவதும் பார்ப்பவனும் இல்லாத ஒரு நிலையில் இருப்போம். நன்றி.